அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடக்குது. ஆறு கட்ட தேர்தல் வாக்குப்பதிவுகள் முடிஞ்சாச்சு. ஒன்று ஒரே ஒரு கட்டம் தான் இருக்குது. அது ஜூன் ஒன்றாம் தேதி நடக்குது. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. போன வீடியோவில் அந்தமான் நிக்கோபாரில் பிஜேபி எத்தனை சீட்டுகளை ஜெயிக்கும் அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி பார்க்க போகிற மாநிலம் என்ன அப்படின்னா ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள மொத்தம் உள்ள தொகுதிகள் இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒய்எஸ்ஆர்சிபி ஜெகன்மோகன் ரெட்டியுடைய கட்சி வந்து இருபத்தி ரெண்டு தொகுதிகளையும், தெலுங்கு தேசம் பார்ட்டி சந்திரபாபு நாயுடுடைய கட்சி வந்து மூன்று தொகுதிகளையும் ஜெயிச்சாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Telugu Desam party, B J P, Janasena party, Pawan கல்யாணுடைய ஜனசேனா party மூணு பேர் சேர்ந்து கூட்டணி அமைச்சு போட்டி போடுறாங்க. அதில் டிடிபி தெலுங்கு தேசம் பார்ட்டி வந்து பதினேழு தொகுதிகளில் நிற்கிறாங்க. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆறு தொகுதிகளில் நிற்கிறாங்க. அதே மாதிரி ஜனசேனா பார்ட்டி பவன் கல்யாணுடைய கட்சி வந்து இரண்டு தொகுதிகளில் நிற்கிறாங்க. என்னுடைய கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா ஜனசேனா பார்ட்டி வந்து ஒன்று முதல் ரெண்டு தொகுதிகளில் ஜெயிக்கும். அதே மாதிரி தெலுங்கு தேசம் பார்ட்டி சந்திரபாபு நாயுடுடைய கட்சி வந்து பதினான்கு முதல் பதினாறு தொகுதிகளில் வெற்றி பெறும். பாரதிய ஜனதா கட்சி மூன்று முதல் நான்கு தொகுதிகளில் ஜெயிக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. ஸோ பிஜேபி தனியாக மூன்று முதல் நான்கு தொகுதிகளையும், என்டிஏவாக பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு தொகுதிகளையும் ஆந்திர பிரதேசத்தில் ஜெயிக்கும் அப்படிங்கிறதா என்னுடைய கணிப்பு. என்னுடைய கணிப்பு சரியா போகுதா தப்பா போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து ஜூன் நாலாம் தேதி பார்க்கலாம். அதுக்கு பிறகு நம்ம அதை பற்றி அனலைஸும் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.